வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட்லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார், ஆர்எஸ்எஸ் பாஜக 3 நாள் கூட்டம் கேரளாவில் நடந்து முடிஞ்சிருக்கு.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆர்எஸ்எஸ்னுடைய அகில இந்திய செய்தி தொடர்பாளர் பேசும்போது ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் பிரச்சனைகள் இருந்தது உண்மைதான், அந்த பிரச்சனைங்கிறது குடும்பத்துக்குள்ள வர சண்டை மாதிரி, அந்த சண்டையை தீர்க்கிறதுக்கு நாங்கள் வேலைகளை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு ப்ரெஸ் மீட்டில் பேசியிருக்காரு. முதல் முறையாக சண்டை இருந்தது உண்மைதான் ஆர்எஸ்எஸ் வெளியில சொல்றதை நம்ம எப்படி பார்க்கறது?
இதைத்தான் நான் 1.5 வருஷமாக சொல்லிட்டு இருக்கேன். இப்போ ஹைதராபாத்தில் நடந்த கூட்டத்தோட மோடியை வந்து தூக்கணும் முடிவு பண்ணிட்டாங்க. ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கு சண்டை, குஜராத்காரனுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கு சண்டை, குஜராத்திகளை ஒழித்து கட்டுறது தான் ஆர்எஸ்எஸோட முதல் பணியாக இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். இவங்க எந்த ஊரில் கூட்டம் போட்டாலும், கேரளாவில் போட்டான்னா பீகாரில் போட்டான்னா உண்மை இப்போ தான் வெளியே வந்துருக்கு. உண்மையே சொல்லியிருக்கேன், இதான் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ G17ஆம் தேதிக்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்றத அங்கே உள்ளவங்க கேட்டாங்களா என்னன்னு தெரியல ஆர்எஸ்எஸ் கூட்டத்தில்.
ஏன்னா அமித்ஷாவை தான் அவரை சொல்லி பேசியிருக்காங்க. அவர் ஜி டைரக்டாக போக மாட்டார்ல, மோகன் பகவத்தும் வரல, ஜியும் வரல, 2 நம்பர் 2வும் போய்,
ஆமாம், போய் பேசியிருக்காங்க. ஏன்னா நேருக்கு நேராக கேட்க முடியாதுல்ல. வர 17ஆம் தேதி உங்களுக்கு வயசாயிடுச்சு, நீங்கள் வெளியில் போங்கன்னு சொல்லி மோகன் பகவத்தும் கேட்க முடியாது. அப்புறம் அவர் உயிருக்கு ஆபத்து வந்துடும். அதே மாதிரி இவரும் அவரை கேட்க முடியாது.
ஏன்னா அவங்க போட்ட Z+ security, அதுக்கு மேலே கூடுதல் செக்யூரிட்டியில் வேற இருக்காப்புல,
ஆமாம், இருக்காரு, அதனால் பிரச்சனையாக இருக்குன்றதுனால ஒரு முடிவுக்கு வந்திருப்பாங்க. முடிவுக்கு வந்தாங்களான்னு தெரில, பேசியிருக்காங்க, அவ்வளோதான். இந்த போய் இன்னி அவர்கிட்ட சொல்லி ஜிகிட்ட சொல்லி ஜி கை கட்டி உட்காந்துருந்தார் பார்த்தீங்களா, இது இப்படி சம்பவங்கள் தான் நடந்துருக்கா, கை கட்டி வாய் பொத்தி தலை குனிந்து ஆர்எஸ்எஸ் நேற்று பிஜேபி ஆஃபீஸில் முந்தா நாள் உட்காந்து மெம்பர்ஷிப் சேர்க்குறாருன்னா எவனை பக்கத்தில் உட்கார வச்ச நீ?
மெம்பர்ஷிப் சேர்க்கறது இது இல்லை.
பக்கத்தில் யாராவது உட்காந்துருக்காங்க இது வரைக்கும் போன ஆட்சியில்? இன்றைக்கி ஆஃபீஸில் 3 பேரை உட்கார வச்சு பண்ணியிருக்காருன்றது இது ஒரு மாற்றம் தான். அவரோட வீழ்ச்சியோட அடுத்த கட்டமாக போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம
ஏன்னா ராஜ்நாத் சிங் போகிற போக்கில் ஒரு இதை குத்துனாரு, நான் கட்சியினுடைய தலைவராக இருக்கும்போது தான் ஜியை பிரதமர் அறிவித்தேன். அன்னைக்கு அவர் சேர்ந்ததும் முதல்ல சொன்னது நம்ம கட்சியை நம்ம இன்னும் பலப்படுத்தணும்னு எனக்கு சொன்னார், எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு அப்படின்னு சொல்கிறாப்புல. நான் உங்களை அறிவிச்சு தான் நீங்கள் பிரதமர் ஆனீங்க.
ஆனேன் அப்படின்றத ஒரு குத்து. அதே நேரத்தில் அவருக்கு அங்கிட்டு ஒரு குத்து, நீ சொல்லி தான் இப்போ கட்சி பலமாக இருக்குன்னு ஒன்று, ஆனால் உன்னைய கொண்டு வந்ததே நான் தான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அடுத்த பிரதமருக்கு அவர் தான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காரு,
நம்பர் 2 கேபினெட்டில் வருதா?
வராருன்ற அவர் தான் ட்ரை பண்ணுறாரு. அதனால் அது நடந்தால் கூட பரவாயில்ல அப்படின்ற நிலைமையில தான் இப்போ இருக்குது.
இப்போ மற்றவங்கெல்லாம் கூட பிரதமரை ஏற்றது இல்லை, கார்டு உறுப்பினரானதை அந்த ஆன்லைன்லேயே போட்டு நிர்மலா சீதாராமன்ல இருந்து அண்ணாமலை வரைக்கும் எடுத்து போட்டுட்டாங்க. ஆனால் ஜி அதை அவர் தான் தொடங்கி வைக்கிறார். பட் அவருடைய கார்டை சோசியல் மீடியாவில் அவர் ஏன் ஷேர் பண்ணல, அது ஏன் அவ்வளோ லேட் ஆகுது அப்படிங்கிற கேள்வியும் கேட்குறாங்க.
அங்கே ஆன்லைனே ஒர்க்காக இருக்காது, எல்லாமே ஆக்டிங் தானேங்க, நடிக்கிறது தானே. இப்போ ஆடு காஃபி ஆட்ல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சுடுதண்ணி ஊற்றி வச்சுருவாங்க, புகை வரும், வர மாதிரி இருந்ததுன்னா அப்படி குடிக்கிற மாதிரி ஒரு ஆக்டிங் தான். அதில் டீ இருக்காது, ஆக்சுவலாக காஃபியோ டீயோ இருக்காது, சுடுதண்ணி தான் இருக்கும். நல்லா கொதிக்க கொதிக்க ஊற்றுவாங்க, ஆவி லைட்டாக பறக்கும். இப்போ தான் கிராஃபிக்ஸில் கொஞ்சம் அதில் ஆவி போட்டுருவாங்க. அது சும்மா அப்படி ஆக்டிங் தானே.
ப்ரூமா அப்படின்வாங்க. ஆனால் உள்ள ப்ரூ இருக்காது, மண்ணாங்கட்டி இருக்காது, வெறும் சுடுதண்ணி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் ஜியோட ஆக்டிங். கட்சியில் சேர்ந்துட்டாரு, இது பண்ணிட்டாரு, ஆன் பண்ணிட்டாரு, வந்துருச்சு, ஐடி கார்டு வந்துருச்சுன்னு வாங்க. ஆனால் வராது, இருந்தால் தானே வரும். சும்மா ஒரு நடிப்பு தான் அதெல்லாம்.
என்னன்னா ஆர்எஸ்எஸ் நேற்று இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கு, அது தமிழ்நாடு சென்ட்ரிக்கா. இதை முதல்ல அவங்க எங்கள் ஹிந்தியில் பேசுனதை அப்படியே கேட்டு போட்டது நம்ம சாணக்கியா தான். தமிழ்நாட்டில் மிஷினரிகள் மடம் மாற்றத்தில் ஈடுபடுகிறார்கள், இந்த குற்றச்சாட்டு கிரவுண்ட்ல இருந்து எங்களுக்கு சங்க பரிவார் அனுப்பிட்டே இருக்கு, நாங்கள் உடனடியாக இதில் என்னென்னு விசாரித்து ஆய்வு செய்ய போகிறோம் அப்படின்னு தமிழ்நாட்டை நோக்கி ஆர்எஸ்எஸ் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கு. நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு?
இல்லை, அது வந்து அது காலகாலமாக வைக்கிற குற்றச்சாட்டு தான், காலகாலமாக இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அது தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கான்னா சில ஸ்டேட்டையே மாற்றி விட்டாங்க, ஒருத்தன் கூட ஒருத்தன் விடாம மாற்றிருக்காங்க. இங்கே மணிப்பூர்லலாம் பார்த்தீங்கன்னா பல மத மாற்றங்கள் பல காலங்களாக நடந்து மாற்றிருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டுமா நடக்குது, எல்லா இடத்துலையும் தான் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அந்த அதை வந்து இவங்க இப்போ தான் கண்டுபிடிச்சி இவங்க என்ன பண்ண போகிறாங்க அதில் என்ன தெரியல, அது பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இல்லை, இப்போ அர்ஜுன் சம்பத் போன்றவர்கள்லாம் கர்வாப்சி தாய் மதத்துக்கு திரும்புங்கள், இந்து மதத்துக்கு திரும்புவாங்கன்னு அவங்க தனியாக ஒரு பிரச்சாரம் ஈவெண்ட் நடத்திட்டு தானே இருக்காங்க.
ஆமாம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கடை வச்சுட்டா இப்போ என்னங்க பையன் ரெண்டு பேரும் ரெண்டு கடை போட்டாங்கன்னு நீங்கள் கேட்குறீங்க. அப்பன் காசுல எவ்வளோ நாளைக்கு சாப்பிடுவாங்க? அவனுக்கு வியாபாரம், அவனுக்கு பசிக்கும், அவனுக்கு குடும்பம் இருக்கும், அவன் சம்பாதிக்கணும். ஏதாவது ஒரு இயக்கம் ஏதாவது ஒன்று நடத்தினா தானே அவங்களுக்கு வருமானம் வரும். அதை வச்சு தானே அவங்க குடும்பம், அவங்க கார் வாங்கணும், அவங்க வீடு வாங்கணும். நீங்கள் அண்ணாமலை மட்டும் வீடு வாங்கிட்டே இருந்தால் போதுமா? அந்த மாதிரி தான் வருதுதான்.
இல்லை, ஹெச் ராஜா மேலேயும் அந்த
வீடு குற்றச்சா வீடுன்றது எல்லாரும் மேலே தான். பாலுமகேந்திரா அதனால தான் 40 25 வருஷத்துக்கு முன்னாடி வீடுன்னு ஒரு படம் எடுத்தார்.
வீடுன்னு ஒரு படம் எடுத்தார்.
அந்த மாதிரி வீடு கட்டுறதுன்றது அவ்வளோ கஷ்டம். அவர் செங்கல் வாங்குறதுலேருந்து லோன் போடுறதுலேருந்து எடுத்தார். அதை வந்து ஹெச்ராஜா வீடு கட்டுனதையும் ஒரு படமாகவே எடுக்கலாம். ஏன்னா அது 25 வருஷம், அந்த வீடு வந்து 25 30 வருஷம் ஆச்சு, பாலுமகேந்திரா எடுத்தார்.
இது வீடு 2.0
இப்போ கூட நம்ம வீடு 2.1 பாண்டையை வச்சே கூட எடுக்கலாம், ஹீரோவாக போட்டு. ஹெச்ராஜாவோட இளம் காலத்தில் பாண்டையை போட்டு, இப்போ உள்ள ஹெச்ராஜா போட்டு எவ்வளோ ட்ராவல் பண்ணார், கஷ்டப்பட்டு வந்தார் அப்படின்ட்டு பயோபிக் மாதிரி கூட எடுக்கலாம்.
பயோபிக்.
அவர்களுக்கான இயக்குநர்கள் இருக்காங்க. மணிரத்னத்தை கூட சொன்னால் கூட எடுப்பார். அந்த மாதிரி பண்ண வைக்கலாம்.
இல்லை, சுஹாசினி கூட டைரக்ஷன் பண்ணுவாங்களா?
ஆமாம், சுஹாசினி பண்ண வைக்கலாம், ஒய்ஜி மகேந்திரன் பண்ண வைக்கலாம்.
மதுவந்திலாம் ஸ்பெஷல் அப்பியரன்ஸ்
மதுவந்தி கூட ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் கொடுத்துட்டு சிமெண்ட் கம்பெனி ஓனர் மாதிரி கூட கொண்டு வரலாம்.
டான்ஸு கூட
ஏன்னா ஹெச்ராஜாவோட இளமை காலங்கள் அவருடைய இதெல்லாம் எடுக்கும்போது மதுவந்திலாம் அந்த கேரக்டரில் பொருந்தி வரும் கரெக்டாக. பாண்டே இளம் ராஜா மாதிரியே தான் இருப்பாப்புல. ஹைட்டு ஹீட்டெல்லாம் கொஞ்சம் புருவத்தை லைட்டாக விட்டுட்டு கொஞ்சம் அது மேக்கப் மேன் கொடுத்தோம்னா, கமலஹாசன்ட்ட சொன்னோம்னா, ஏன்னா இப்போ நடிக்கிறது இல்லை கமலஹாசன், இப்போ இந்த படமாக அட்டர் ஃப்ளாப் ஆகி போச்சு.
ஏன்னா அவர் சின்ன வயசு ஃபோட்டோ யாருக்கு தெரிஞ்சிருக்கு.
இந்தியன் 2, 3 ஏற்கனவே எடுத்து கட் பண்ணிட்டாங்க. அதனால் அந்த மேக்கப் மேன்லாம் சும்மா தான் இருப்பான். கூப்பிட்டு பாண்டேக்கு மேக்கப் போட்டால் சின்ன வயசு ஹெச் ராஜா ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தான்றது வந்து பாண்டையை வச்சு எடுத்துக்கலாம்.
அதே மாதிரி
பாண்டே இன்னும் கொஞ்சம் இளமையாக்குனீங்கன்னா ஹெச் ராஜா 30 வயசில் எப்படி இருந்தான்றதை எடுத்துக்கலாம். ஈஸியாக பெரிய பட்ஜெட்லாம் தேவையில்லை, சிம்பிளாகவே எடுக்கலாம். அந்த வீடு எப்படி கட்டினார், இடம் வாங்கினதுலேருந்து அங்கே வச்சுருக்க மாடு கன்று இதனோட இதை யூடியூப்பில் கூட அவரோட இது எடுத்து போட்டாங்க.
சிவகங்கையில் சிவகங்கை.
வயக்காட்டில் நடந்து போகிறது, உழுகிறது, விவசாயம் பண்ணுற ஒரு விவசாயியாக காட்டினாங்க அவரை. அந்த மாதிரி அந்த இதுலேருந்து அப்படியே எடுத்தால் கூட அந்த படம் ஓடும்.
ஒருவேளை அண்ணாமலை விவசாயின்னு காட்டினதை வச்சு இவரும் அதை மாதிரி ட்ரை பண்ணி
அது மாதிரி தான் ட்ரை பண்ணார் இவர். அப்புறம் அண்ணாமலை வந்து ஆடு கோழின்னு மேய்ச்சிட்டு இருந்தார்ல, இவர் வந்து என்னென்னா பசு மேய்ச்சார், டிராக்டர் ஓட்டினார்.
ஆடு மேய்ச்சி
ஏதோ ஒரு இதில் யூடியூப்பில் பிஹைண்ட் வுட்ஸ்ன்னு நினைக்கிறேன், ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரியே போட்டாங்க. ஆனால் பெருசாக யாரும் பார்த்தாங்களான்னா தெரில. பட் ஆனால் விவசாயியாக இவரும் இறங்கினார், அது சக்ஸஸ் ஆகலை.
நல்ல ராமதாஸ் அவரு தோட்டத்தில் இது பண்ணதையும் போட்டாங்க அந்த டாக்குமெண்ட்ரியில்.
அவர் வந்து ரொம்ப நாளைக்கு அவர் தான் முன்னோடியே, உங்களுக்கு எல்லாத்துக்கும் முன்னோடி அவர் தான். விவசாயின்ற ஒரு இதை கோமணம் கட்டிட்டு தலையில் தலப்பாயை போட்டு 25 வருஷத்துக்கு முன்னாடி அவர் சாதிச்சு முடிச்சிட்டார். இங்கே தமிழர்கள் தமிழ்நாட்டில் செஞ்சதை தான் இப்போ பிஜேபிக்காரன் ட்ரை பண்ணுறான் அப்படின்றதுக்கு அது ஒரு வரலாறு. அதுவும் வந்து ட்ரை பண்ணி எச் ராஜா சக்ஸஸ் ஆகலை விவசாயியாக. நான் ஏற்றுக்க மாட்டேன் மக்கள், விவசாயி இப்படி இருக்க மாட்டானே, நல்லா தின்னு கொடுத்து வீட்டு ஏசி ரூம்லேயே இருக்கிற மாதிரிலாம் இந்த ஆள் இருக்கான் அப்படின்ற மாதிரி தான் விவசாயி அண்ணாமலையை கூட ஏற்றுக்கிட்டாங்க. ஆட்டுக்குட்டி அண்ணாமலைன்னு ஏற்றுக்கிட்டு அதோட மெர்ஜ் பண்ணிட்டாங்க. ஆனால் ராஜா என்னென்னமோ பண்ணி பார்த்தாப்புல, டிராக்டர் ஓட்டி பார்த்தாப்புல, பம்பு செட் ஆன் பண்ணி பார்த்தாப்புல, களை பிடிங்கி பார்த்தாரு, ஒன்றும் செல்ஃப் எடுக்கலை.
இல்லை ஒரு திரும்ப ஒரு வேளை மகாராஷ்டிரா மாடலுக்கு போகிறாங்கன்னு தெரியல. இப்போ எல்லா இடத்துலையும் பிள்ளையார் சதுர்த்தி வர்றதுனால கொண்டு போய் அந்த சிலை வைக்கிறதுக்கு வருது. அதில் போலீஸ்காரங்களை அவர் கண்டிக்கிறாப்புல, நீங்கள் என்ன தார்பாயெல்லாம் பெருசாக போடக்கூடாதுன்னு சொன்னீங்களா, போட்டால் பிச்சு எறிவேன்னு சொல்கிறீங்க, சர்ச்சில் போவீங்களா, சிலுவையை உடைப்பீங்களா அப்படின்னு போய் போலீஸ்காரங்க கிட்ட.
அவங்களுக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு, சிலுவையை போய் உடைக்கலாம், அவனா ரோட்லேயே வச்சுக்கிட்டு இருக்கான், உன்னைய மாதிரி வச்சு கலவரம் பண்ணி ஊர்வலம் போய் பள்ளிவாசலுக்கு முன்னாடி சவுண்டை கொடுக்குறது, கொட்டடிக்கிறது, இப்படியா பண்ணிக்கிட்டு இருக்கான் மித்தவன். அவன் வந்து அவன் சர்ச்சு கட்டி அதுக்குள்ளே பெர்மிஷன் வாங்கி அதுக்குள்ளே வச்சுருக்கான். அதில் எப்படி போய் சிலுவை வளர்ப்பாங்க? நீ உனைய மாதிரி தெரு தெருவுக்கு இதை வச்சுக்கிட்டு இதை வசூலாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொருத்தர் இருக்கு. நீங்கள் வந்து உங்கள் மதத்தை பற்றி பேசும்போது அடுத்தவனை பற்றி பாயக்கூடாது. அவன் வந்து உங்கள்கிட்ட ஏதாவது பண்ணானா வந்து அவனை போய் ஏதாவது பண்ணலாமே தவிர அது உங்கள் இஷ்டம். ஆனால் வந்து நீ நான் வைப்பேன்னு சொல்லு, அவன் எப்படி வைக்கிறான், அவன் எங்கேயும் ரோட்லேயே வச்சுருக்கான். ரோட்டில் தெரு தெருக்கு பிள்ளையார் வச்ச மாதிரி வச்சுக்கிட்டு சிலுவையை வச்சு ஊர்வலமாக நடத்திக்கிட்டு இருக்கான்.
அதில் வசூலுக்கே இது இந்து மக்கள் கட்சி தனியாக, பாஜக தனியாக, இந்து முன்னணி தனியான்னு எக்கச்சக்க இது ஓடிக்கிட்டு இருக்கு.
இப்போ ஏரியா ஏரியா போய் ஒரு கடையை விட மாட்டாங்க, மிரட்டி வசூல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கடையை விடுறதில்ல, எல்லார்ட்டையும் மிரட்டி காசு வாங்கிட்டு இருக்காங்க. இவங்க இந்த பக்கம் ஒருத்தன் வர, அந்த பக்கம் தெருவுக்கு ஒருத்தன் கொடுத்தே ஆகணுன்றான். ரெசிடென்சியல் ஏரியா, வேளச்சேரி அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா கடை கடை கொடுத்தே ஆகணும். அதெல்லாம் சங்க அங்கம்லாம் கிடையாதுன்றாங்க.
அப்பார்ட்மெண்ட்டுன்னா இவங்க ஒரு போலீஸு கஞ்சா ரைடு போனதுக்கே 1000 பேர் போகிற மாதிரி இருந்துச்சு. இவங்க எப்படி ஒரு ஒரு வீடாக தட்டி அப்பார்ட்மெண்ட்லலாம்
தட்டி போய் இந்த மாதிரி அக்கா இது வச்சுருக்கான், அது வச்சுருக்கான், விநாயகர் வச்சுருக்கான்னு இவங்க வந்து பெல் அடிச்சுக்கிட்டே இருக்கான்னே பிச்சை போடுற மாதிரி ஏதாவது போட்டு விட்றாங்க. 50 ரூபா கொடுத்தா பார்க்குறாங்க, என்ன 50 ரூபா கொடுக்குறீங்க, 500 ரூபா கொடுங்கன்றாங்க. ஸோ அந்த மாதிரி இதில் வசூல் வேட்டை, இதில் வசூல் வருது காசு. அதனால் நிறையா பேர் இறங்குறான். விநாயகர் சதுர்த்தி பிள்ளையார் வச்சுருக்கோம், பிள்ளையார் வச்சுருக்கோம் அப்படின்ற கார்த்திக் ஒரு படத்தில் இருப்பார். இதுக்கு இப்போ அம்மனுக்கு கூழ் ஊற்ற போகிறோம், அது ஒரு கோஷ்டி அந்த பக்கம் வசூல் பண்ணிகிட்டு இருந்துச்சு. இவங்க விநாயகர் வச்சு ஒரு கோஷ்டி வசூல் பண்ணிட்டு இருக்காங்க.
கூழ் குடிக்க வேணாம் வராங்க, கொடுக்க ஒன்றும் இல்லைன்னு வடிவேல் வரல.
ஆமாம், கொடுக்க வேண்டாம். ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி தான் இருக்குது.
NSA Ajith Doval அவர்கள் நம்முடைய ஆளுநரை சந்தித்திருக்கிறார். ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. பிஜேபி காரங்களை கையில் பிடிக்க முடியல, திமுக இதோட ஒழிஞ்சுது, சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களை பேசியிருக்கிறாங்க, தேச விரோத சக்திகள் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கள களை பிடிங்கிறாங்க அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் இலங்கையிலேருந்து வந்ததுனால இலங்கை தமிழ் பிரச்சனைக்கு கட்டாயம் ஆளுநர் அவரும் சேர்ந்து தீர்வு எடுப்பாங்கலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, அவர் வந்து விசாரிக்க வந்தது ஆளுநர் தான், அது தெரியாது நீங்களுக்கு, புரியுதா உங்களுக்கு? என்னையா பண்ணிகிட்டு இருக்க? இங்கே வந்து பூரா குஜராத்லேருந்து நேராக வருது ப்ரௌன் சுகர், பூரா ப்ரௌன் சுகரும் கஞ்சாவும் டைரெக்டாகவே இலங்கைக்கு போகுதுன்றாங்க. நான் அங்கே போய் கேட்டு வந்தால் அவங்க அப்படி சொல்கிறாங்க. பூரா அவர் என்ன பண்ணுற, நீங்கள் ஒரு போலீஸ் அதிகாரி, டிஜிபியாக இருந்தவர், இங்கே உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் பற்றி எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறது இல்லையா?
தமிழ்நாடு தானே சப்ளை செயின்.
சும்மா ஏற்கனவே ஆமாம் என்னதான் நடக்குதுன்னு சொல்லி சத்தம் போட்டு அவரை விசாரிக்க வந்திருப்பாங்க.
தேசிய பாதுகாப்பு படையில் எனக்கு அடுத்து நம்பர் 2வா இருந்த
யாருக்கும் தொடர்பு இருக்கா நம்ம ஆட்களுக்கு, பிஜேபிக்காரனுக்குன்னு சொல்லி. அது
நடுவில் இடி ரைடு பிஜேபி ஆஃபீஸில் வேலை செய்கிற ஒருத்தர் வீட்டுக்கு போயிட்டு பாதியிலே விட்டுட்டு வந்துட்டாங்க. ஒரு
அதான் போயிட்டு பாதி இதில் இது பண்ணிவிட்டு இந்த வீடு இல்லை பிஜேபிக்காரன் சொல்லி வந்துட்டான். இந்த அளவுக்கு கேவலமாக போயிட்டுருக்கு.
அதுலேயும் நம்ம ஆட்கள் லிங்க் இருக்கு. ஏன்னா ஏர்போர்ட் வரைக்கும் போயிடுச்சு. ஏற்கனவே ஏர்போர்ட்டில் கஸ்டம்ஸ் எல்லாம் ஆளை வச்சே வர்ற கடை தங்கத்தை இவங்க தனியாக ஒதுக்கிட்டு வந்துட்டாங்க.
இவங்க தனியாக ஒதுக்கிட்டு இருக்காங்க. இவங்க பண்ணுற அநியாயம், இவங்க அடிக்கிற கொள்ளைக்கு அளவே கிடையாது. இடியோடு சேர்த்துக்கிட்டு தான் இடி சிபிஐயும் சேர்ந்து அவங்களுக்கு சாதகமாக செயல்படுறது, இது ஒரு பக்கம் தொடர்ந்து போயிட்டுருக்கு. கவர்னரே விசாரிக்க வந்திருக்கலாம், என்னன்னு நம்ம சொல்ல முடியாது. இல்லை, அஜித் தோவல் எதுக்கு வந்தார்னா, தோவல் இவர்கிட்ட பேசி என்ன பண்ண போகிறாரு? அவர் இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் பண்ணுறாரு, அமெரிக்கா பாகிஸ்தான் பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் எதுக்கு இங்கே வந்து ரவியை சந்திக்கிறாருன்னா ரவிட்ட விசாரிக்க கூட வந்திருக்கலாம். அது இவங்களுக்கு தெரியாமல் பேசிட்டு இருப்பாங்க,
இதில் சொல்லுவாங்கல்ல, போலீஸ் ட்ரெஸ்ஸில் போகாதீங்க, மப்டியில் போங்கங்கிற மாதிரி.
போங்கன்ற மாதிரி அனுப்பி விட்டுருப்பாங்க. வடிவேல் சொல்லால் செருப்பு வச்சு தலைவனே வேணாம் தலைவனேன்ற மாதிரி கூட நடந்திருக்கலாம். தூரத்துலேருந்து பார்க்கிறவன் சங்கிகளுக்கு என்ன தெரியும்? ரெண்டு பேரும் சந்திச்சிருக்காங்க, பேசியிருக்காங்க, உள்ளே என்ன பேசினாங்கன்னு இவங்களுக்கு தெரியுமா? ஸோ அந்த மாதிரி தான் நடந்திருக்குமே தவிர அது வேறு அதுக்கு.
இல்லை, இப்போ கவர்னர் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும், அதாவது இந்த 6 பேர் குழுவில் அவரும் சேர்ந்து 7 பேர் குழு ஆயிடுச்சான்னு ஒரு சந்தேகம் வருது. திமுகவை கண்டமேனிக்கு விமர்சிக்கிறாப்புல. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியே இல்லாத கல்வியினுடைய பாடத்திட்டம் இருக்குது, சிபிஎஸ்சி எங்கேயோ இருக்குது, இதில் ஒன்றுமே இல்லைன்னு இப்போ அவர் வாய விட்டுருக்காப்புல. நம்ம எப்படி பார்க்க
அதை போய் குஜராத்தில் பேசுன்னு தான் சொல்லுது. இதில் போய் இதில் பீகாரில் தான் பேசும்.
பி
பீகாரில் முதல்ல இப்போ ஸ்கூலுக்கு பிள்ளைகளை கூப்பிட்டுவாங்க. ஏன்னா இங்கே வந்துக்கிட்டு எஜுகேஷன் சரியில்லை, மயிறு சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு வந்து இவங்க இவங்களே அனாமத்து அட்ரஸ் இல்லாதவங்க இவங்கெல்லாம் வந்து பேசுகிறாங்க பாருங்க. அதான் காலாவதி ஆயிடுச்சு, அதை மாற்றணும். அதை அவரை சாக வரைக்கும் திருத்த முடியாது ரவியெல்லாம், புரியுதா? சாக வரைக்கும் இப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க, அப்படி இது சரியில்லை இது சரியில்லை அப்படின்னு.
இல்லை, அவர் வந்ததுக்கு நோக்கமே இதானே அப்படிங்கிறதும் ஒன்று இருக்குல்ல.
ஆமாம், அதுக்கு தானே போட்டிருக்காங்க, சோறு போடுறதே அதுக்கு தானே. அப்புறம் அந்த வேலையை கூட பார்க்கல என்ன, இதுதான் எல்லாத்தையும் தாறுமாறாக பேசுகிறது. காக்கா இது இது பாம்பு பறக்கும், காக்கா நடக்கும், புரியுதா? அந்த மாதிரி மயில் உருமும் இப்படின்ற மாதிரியான இதை சொல்லிக் கொடுக்குறது தான் அவங்களோட வேலை.
இப்படிதான் எங்கள் தாத்தா இருந்தான்னு சொன்னாதான் சோறு போடுவான்னு.
சோறு போடுன்ற மாதிரி தான் அவங்க அனுப்பியிருக்காங்க. அதை கேட்டுட்டு அந்த அவரும் இருக்கார், என்ன பண்ணுறது?
இல்லை, இப்போ கவர்னர் ஒரு பக்கம், ஹெச் ராஜா இன்னொரு பக்கம்னு இரண்டு முனை தாக்குதலை திமுக மேலே தொடுக்கலாம், தொடுத்தோம்னா இங்கே வந்து தமிழ்நாட்டில் இடம் பிடிச்சிடலான்னு ஒரு பிளான் பிஜேபிக்கு இருக்கா?
நீங்கள் 2 முனை தாக்குதல் நடத்தினாலும் சரி, 5 முனை தாக்குதல் நடந்தாலும் சரி, இவங்களா தான் சாட்டை எடுத்து அடித்த மாதிரி கதையாக தான் வருமே தவிர, சவுக்கு எடுத்து எடுத்து பிச்சை எடுப்பாங்க பாருங்க, அந்த கதை தான் தமிழ்நாட்டில் பிஜேபியை தவிர, இவங்களா பாவப்பட்டு காசு போடுவான்னு சொல்லி இவங்களா சவுக்கு எடுத்து அடிச்சுக்க வேண்டியதான். அந்த நிலையில தான் தமிழ்நாடு பாஜக இன்றைக்கி இல்லை என்றைக்குமே இருக்கும். அது வந்து கம்பியில் நடக்கிற கட்சி, பிச்சை வேணால் எடுக்கலாமே தவிர முதலாளியாக முடியாதுன்ற மாதிரி தான் அவங்க.
பார்ப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.